அண்ணே ஆர்கியூ பண்ண டயத்தை பேக்ல வாங்கண்ணே. ஒரு நிமிஷம் கொடுக்க மேலே முடிச்சுனே வாணே. அண்ணே முன்னாடி வாணே.
அண்ணே ரெஃப்ரி கொடுக்குற டைம் தானே.
அண்ணே ஆர்கியூ பண்ணாதே டைம் போகுதுண்ணே.
அண்ணே இருக்க இருக்க டைம் தான் போகுது.
அண்ணே ரெஃப்ரி அண்ணே பின்னாடி வாங்க. அண்ணே வெளியே இருந்து ஆள் போவாங்க. அண்ணே அண்ணே கமிட்டி தர வெளியே இருந்து ஆள் போங்க.
அண்ணே கமிட்டி ஆள், அண்ணே கமிட்டி ஆள் எதுக்குண்ணே உள்ள போறீங்க? அண்ணே அண்ணே கமிட்டி ஆள் வெளியே வாங்க.
செல்லாண்ணே வெளியே வாங்க. அண்ணே அண்ணே வெளியே வாங்க.
அண்ணே நீங்க கமிட்டி ஆள் வெளியே வாங்க.
அண்ணே வெளியே வா.
ரெஃப்ரி சொல்ற டைம் மட்டும்தான். ஒரே பத்து தானே, கோட்ரு ஃபுல்லா ஒரே பத்து தான். விளாடுங்கண்ணே, எல்லாம் நம்ம தெரிஞ்ச டீம் தான்.
அண்ணே வெளியே வாங்க. டேய் அண்ணே வெளியே வாடா.
ஒரே பத்து. அருணே வெளியோடா.
அவரே வைகிறாருனே, அவனே வைகிறாருனே.
அண்ணே நேற்று காலையில எட்டு மணி மேட்ச்ண்ணே, ஒரே பத்து தானே. எந்த டீம் வந்து உள்ள டைம் கேட்காங்கண்ணே, ஒரே பத்து தான். அண்ணே ரெஃப்ரி கொடுக்குறது தானே டைமு. நேற்று காலையில எட்டு மணி மேட்ச்சு, ரெண்டு நாள் ஆகிப்போச்சு. ரெஃப்ரி சொல்கிறது டைமு ஒரே பத்து தான். அண்ணே வாண்ணே, அடுத்து ரெடி ஆகிக்கங்கண்ணே. Triple A Ayyampatti versus M R photography Ayyanar sports club K Alangulam ready ஆகிக்கங்கண்ணே. அண்ணே ரெடி ஆகிக்கோங்க. Triple A Ayyampatti K Alangulam ready ஆகிக்கோங்கண்ணே.
டைம் முடிஞ்சாங்க. டைம் முடிஞ்சா டைமர் முடிஞ்சிருச்சு. ஆமாம், ஆர்மி இருந்தாலுமே அதை காட்ட மாட்டாங்க. அவன் ஏன்டா முத்து சொன்னான்.
அண்ணே ரெடி ஆகிக்கணே. Triple A Ayyampatti K Alangulam, M R M R photography Ayyanar sports club K Alangulam. Spray எடுத்து கொடுங்கப்பா. அண்ணே கையில் வச்சுக்கோங்கண்ணே.
அஜித்தனே ஸ்ப்ரே எங்க இருந்தாலும் கொண்டாங்கப்பா.
அண்ணே ரெடி ஆகிக்கங்க. Second quarter triple A Ayyampatti versus K Alangulam ready ஆகிக்கங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக முத்து நினைவாக S Kallampatti versus seven plate Thiruvarur. அதற்கு அடுத்தபடியாக M M A Thekkutheru versus Idhaya Thamarai sports club Ramanadu. Time out Thiruvarur.
First time out Thiruvathavur. Thiruvathavur மூணு, ஆண்டிப்பட்டி ஒன்னு. Third raid do or die.
First time out Andipatti.
Ready ஆகிக்கோங்கண்ணே. Triple A Ayyampatti versus M R I photo photography I N R sports club K Alangulam. ரெடியாக இருந்துக்கங்கண்ணே.
Third raid do or die. Thiruvathavur நாலு, ஆண்டிப்பட்டி ரெண்டு.
Time out Andipatti.
Two time out over for Andipatti. Thiruvathavur ஆறு, ஆண்டிப்பட்டி ரெண்டு.
Jersey number twelve green card warning card.
என்ன ஒன்றும் இல்லை, முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ஸ்கோரு. லாஸ்ட் டூ மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க. இன்னும் கை ஆகலை.
Bonus all out one Time out.
Second time out for Thiruvathavur. Thiruvathavur பத்து, ஆண்டிப்பட்டி மூணு. அண்ணே ரெண்டு டீமுமே டைம் அவுட் முடிஞ்சுனே.
அண்ணே ரெடி ஆகிக்கங்கண்ணே. ஐயம்பட்டி ஆலங்குளம் இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னே உள்ளே வந்துருங்கண்ணே. கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். Last four minute. திருவாதவூர் பத்து, ஆண்டிப்பட்டி மூணு. திருவாதவூர் பதினொன்னு, ஆண்டிப்பட்டி நாலு. கடைசி மூன்றே நிமிடம். Last three minute. திருவாதவூர் பதினொன்னு, ஆண்டிப்பட்டி அஞ்சு.
அண்ணே ரெடி ஆகிக்கங்கண்ணே. Triple A Ayyampatti versus M R M R photography I N R sports club K Alangulam.
கடைசி இரண்டே நிமிடம். Last two minute. Thiruvathavur பன்னெண்டு, ஆண்டிப்பட்டி அஞ்சு.
தேர்ட் ரைட்ல Mumbai petrol Bharat petroleum third ரைட்ல ரெண்டு தேர்ட் ரைட்ல ஏ லாக்கு இங்கிட்டு தேர்ட் ரைடு மூணு பேர் பிடிச்சா ஒரு பாயிண்ட் வீசிப்பாங்க. ஆனால் சரி ஓடி போய் தொட்டு போய்க்கா. ஓகே ரொம்ப தவறு.
கடைசி ஒரே நிமிடம், last one minute. Match win by Thiruvathavur.
அண்ணே Andipatti அண்ணே ஆண்டி ஆண்டிப்பட்டி டீம் ஃபுல் டீம் வாங்கினேன். எட்டாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்குவோர் எஸ் பிரபு பிரதர்ஸ் இசலாணி.
அண்ணே Andipatti full team வாங்கண்ணே.
அண்ணே Andipatti team full team வாங்கினேன். எட்டாம் பரிசு அதற்கான வெற்றி கோப்பை.